அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வுக்கான எல்லா வழிமுறைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டி தந்திருக்கான். அதே போல பல சட்ட திட்டங்களையும் அல்லாஹ் தெளிவாக வகுத்திருக்கிறான். அந்த சட்ட திட்டங்களை நாம சரியான முறையில நடைமுறைப்படுத்தாதது இந்த சட்டங்கள் விமர்சிக்கப்படுவதற்கு ஒரு காரணமா என்ன செய்யுது, அமையுது. இன்றைக்கு இஸ்லாத்தை நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்க, அது எந்த தப்பும் இல்லை. விமர்சனம் செய்யும் போதுதான் அதுல உள்ள நல்ல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். அப்போ விமர்சனம் செய்கிற நேரத்துல தவறான விமர்சனங்களுக்கு நாம் தான் என்ன செய்யறோம், காரணமாக அமையிறோம். ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொன்ன சட்டதிட்டங்களை தேவைக்கு ஏற்றவாறு நாம பயன்படுத்தி கொள்வது அதற்கு ஒரு மிக முக்கிய காரணமா என்ன செய்து இருக்கு. அதனால சரியான முறையில பயன்படுத்தாததும் ஒரு காரணமா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா சொல்ல போனா இந்த கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில பிரச்சனை ஏற்படும் போது கணவன் மனைவி அநீதி இழைக்கக்கூடியவளா இருந்தா, ஒரு அநியாயக்காரியா இருந்தா, மோசமானவளா இருந்தா, அவளோட வாழ முடியாதுன்னு ஒரு சூழல் இருந்தா தலாக்கு கேட்பதற்கும், அதே நேரத்துல கணவன் தகுதியற்றவனா இருக்கிற அவனோட வாழ முடியாது, இவனோட இனி வாழ்க்கையை தொடர முடியாது, வாழ்க்கையை தொடர்ந்தா ஒண்ணு என்னோட உயிர் போகும், இல்லைன்னா எங்கட பிள்ளைங்கட உயிர் போகும், அந்த அளவுக்கு பாரதூரமான ஒருத்தனா இருக்கிறான், அவன்கிட்ட இருந்து எனக்கு குலா வேணும்னு சொல்லக்கூடிய அந்த குலா கேட்பதாக இருந்தாலும் சரி, இப்படி கேட்கிற நேரத்துல அழகிய முறையில அவங்களுக்கான அந்த விளக்கை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் ரெண்டு தரப்புலையும் வழிவகை செஞ்சிருக்கிறான். ஆனா இந்த இடத்துல இந்த கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில ஏற்படுற பிரச்சனையை சரியான முறையில பெருங்கொண்ட ஜமாத்துகள் அணுகாம, சில இயக்கங்கள் அணுகாம அவங்களுக்குள்ள பாரதூரமான அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. அப்ப இந்த இடத்துல ஜமாத்தை அணுகி, சில இயக்கங்கள் அணுகி, இயக்க தலைவர்கள் அணுகி சரியான அணுகுமுறை இல்லாம தன்னுடைய பெண் பிள்ளையுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருமோ, மோசமா போயிருமோ, மீண்டும் அவனோடயே வாழணுமா, அவன் சரியான கஞ்சா அடிக்கிறவனா இருப்பான், சாராயம் குடிக்கிறவனா இருப்பான், அயோக்கியனா இருப்பான், கண் கூட தெரியும், இவனோட என் பிள்ளை எப்படி இனிமே வாழுவா, அவளோட வாழ்க்கைக்கான வழி என்னன்னு சொல்லும் போதுதான் அவங்க என்ன செய்யறாங்க, சட்ட ரீதியா அணுக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப அந்த மாதிரி தள்ளப்படும் போது அவங்களுக்கு இங்க அநீதி இழைக்கப்பட்ட நிலையில அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு போகும்போதுதான் இஸ்லாமிய சட்டங்கள் தவறாக பார்க்கப்படுகிறது, தவறாக விமர்சிக்கப்படுகிறது. அதுக்கு நாம தான் வழிவகை செய்யறோம். அதனால இது போன்ற பெண்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு, ஆண்கள் அப்பாவிகளா இருப்பா, அவங்க வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் ஜமாத்தார்கள் சரியா அணுகி அவங்களுக்கான தீர்வை கண்டு கொடுப்பது நமக்கான கடமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையான காரியத்திலே நம்ம அனைவரையும் ஒன்றிணைக்கும்.